ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. பகவத்கீதை நாலாவது அத்தியாயம் இருபத்தேழு இருபத்தி எட்டு ஸ்லோகம். சிலர் வந்து ஞானத்தால் வளர்த்தப்பட்டதான மனதை அடக்குதல் என்ற அக்னியில் சகல இந்திரியங்களுடைய தொழில்களையும் பிராணவாயுவின் தொழில்களையும் ஹோமம் செய்கின்றார்கள். திரவியத்தை அழிப்பதையே யஜ்ஞமாக கொண்டவர்கள், தவத்தையே யஜ்ஞமாக கொண்டவர்கள், யோகத்தையே யஜ்ஞமாக கொண்டவர்கள், வேத அத்தியானத்தையே யஜ்ஞமாக கொண்டவர்கள், வேத அர்த்தத்தை அறிவதையே யஜ்ஞமாக கொண்டவர் என்ற வகையில் முயற்சியுடையோரும் உறுதியான சங்கல்பம் கொண்டவர்களுமாக சிலர் இருக்கின்றார்கள். பகவான் இந்த மனித வாழ்க்கையில மனிதர்களோ தேவர்களோ அசுரர்களோ யஜ்ஞர்களோ சித்தர்களோ சாரணர்களோ தைத்தியர்களோ தானவர்களோ இப்படி பல்வேறு வகையான மனித இனங்கள் இருக்கு. இதுல தேவர்கள்ல இருந்து முனிவர்கள்ல இருந்து சித்தர்கள்ல இருந்து மனிதர்கள் வரைக்கும் எல்லோருமே வேள்வி செய்ய கடமைப்பட்டவர்கள். வேள்வியால தான் அவங்க உடலே இயங்குது. நம்ம அந்த வேள்வியின் பயனா இந்த உடல்ல வசிக்கிறோம். வசிக்கும் போது இந்த வேள்வியினுடைய பயணத்தான் அனுபவிக்கிறோம். வேள்வி இயற்கையாவே நடைபெற்று கொண்டிருக்கிறது உடல்ல. உள் சுவாசம், வெளி சுவாசம். சுவாசம் ஒரு வகையான வேள்வி. கண்ணால பார்க்கிற அந்த காட்சி பொருள்கள் உள்ள போய் ஒரு விதமான கருத்தை உனக்கு உண்டு பண்ணுது, காட்சிக்கு தகுந்த மாதிரி. காதுல சப்தங்களை கேட்கிறோம், அந்த சப்தத்தின் மூலமா அதுக்கு தகுந்த மாதிரியான கருத்தும் எண்ணமும் செயலும் நம்ம உடல்ல உடல்ல மனசுல நடைபெறுது. அதுக்கு தகுந்த மாதிரியான செய்திகளையும் இல நிகழ்ச்சிகளையும் சந்திக்கிறோம். அதன் மூலமா இன்பமோ துன்பமோ பெருமையோ சிறுமையோ அடைகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த கட்ட செயல்ல நம்ம இயங்குறோம். அப்போ கண்ணோட தொழில், காதோட தொழில், நாசியுடைய தொழில், இந்த பஞ்சேந்திரியங்களுடைய தொழில்கள், இந்த தொழில்கள் எல்லாம் ஞானமாகிய மனம், ஞானத்தினால் வளர்க்கப்பட்ட மனம். ஞானத்தினால் வளர்க்கப்பட்ட மனம்ங்கிறது புலன்களுக்கு அடிமையாகாத மனம், புத்திய புலன்களை வெல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய மனம். அப்படிப்பட்ட மனம்தான் ஞானத்தினால் வளர்த்தப்பட்ட மனம். அந்த மனதில் அந்த மனத்தில் ஞானத்தினால் வளர்க்கப்பட்ட அந்த மனத்தை அடக்குதல், அதாவது கட்டுப்படுத்துதல், தன்வசப்படுத்துதல், அதை தனக்கு இதமாக சுகமாக தன் இயல்புப்படி இயங்க வைக்கிறது அப்படிங்கிறத அடக்கிறதுன்னு அர்த்தம். அடக்கிறதுனா கட்டாயப்படுத்தி அடிச்சு திருத்துறது கிடையாது.
ஆசிரியர் எப்படி மாணவனை தன் அடக்கத்துக்கு உரியவனா வச்சுக்கிறாரோ அது மாதிரி. அது வந்து சிறைப்படுத்துறதோ துன்புறுத்துறதோ அர்த்தமாகாது. கணவனுக்கு மனைவி கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி, மனைவிக்கு கணவன் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி, ஆசிரியனுக்கு மாணவன் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி, மாணவனுடைய நன்மைக்காக ஆசிரியன் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி, இயற்கைக்கு மனிதன் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி, மனிதனுக்காக இயற்கை தன்னடக்கத்தோட கட்டுப்படுத்தி இருக்கிற மாதிரி. அது காற்று அதிகமா உயிர்களுக்கு ஆபத்தாலாம் இயற்கை வேலை செய்யாது. இயற்கையின் சீற்றம்ங்கிறது எப்படி வருது? மனிதனுடைய தவறுகளால் வரும். அதே மாதிரி இயற்கையின் தவறுகளால் மனிதனுக்கு எந்த சீற்றமும் வராது. ஏன்னா இயற்கை தவறு பண்ணாது. எப்பவுமே உத்தமமானவர்கள், உயர்ந்தவர்கள், சத்துவகுணத்துல இருக்கிறவங்க, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்களால இந்த உலகத்துக்கோ தனக்கோ அந்த உயிர்களுக்கோ எந்த ஆபத்துமே வராது. எப்போ ஜீவன் இறைவன், அதாவது தனக்கு அதிகாரியை மறந்துட்டு தன்னிச்சைப்படி வேலை செய்யுதோ அப்பவே எல்லா உயிர்களுக்கும் அனர்த்தம் பிரச்சனைகள் வந்துடும். அப்படிதானே? அப்போ ஞானத்தினால் வளர்க்கப்பட்ட மனம் மனதை அடக்கிறது. எல்லா தொழில்களையும், சகல இந்திரியங்களின் தொழில்களையும் பிராணவாயுவின் தொழில்களையும் ஹோமம் செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடல்ல நமக்கு எப்பவுமே இந்த ஹோமம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி சுவாசிக்கிறதுனாலையும் நாம புலன்களை அதன் அதன் தொழில்ல இருக்கிறத, அந்த அதன் தொழில்ங்கிறது அது யஜ்யமா தான், வேள்வியா தான் நடக்குது. ஞானத்தினால் வளர்க்கப்பட்ட அந்த மனம்ங்கிறதுல இந்திரியங்களுடைய தொழில்கள் அடக்கப்படுது அப்படின்னா என்னது? தேவையில்லாத செய்தியை நான் கேட்க மாட்டேன். எனக்கு ஆபத்தான அமங்கலமான துன்பம் தரக்கூடிய என்னுடைய சிந்தனையும் அமைதியும் கெடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க மாட்டேன். நான் பூரா யாரோ ஒருத்தங்க கலைங்கிற பேர்ல எதையோ நிகழ்ச்சிகளையும் கற்பனை கதைகளையும் சொல்லிக்கிட்டு அவங்களுடைய சொந்த கருத்தையும் எண்ணத்தையும் இயற்கைக்கு மாறா சொல்றதால வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ரோட்ல குரலி வித்த பாக்குற மாதிரி ஒரு காலத்துல இருந்தது. இன்னைக்கு அவங்க அவங்க கையில மொபைல் போன் மூலமா குரலி வித்தை தான் நடக்குது. அதுல என்னென்னலாம் வருது, எந்த விதமான செய்தியெல்லாம் பாக்குறோம். சமைக்கிறதுல இருந்து, சடங்குல இருந்து, ஊர் உலகத்துல ஒருத்தனை ஒருத்தன் குறை சொல்றதுல இருந்து, வம்பு வழக்கு பண்றதுல இருந்து எல்லா அயோக்கியத்தனமும் எல்லா கேளிக்கையும் எல்லா மனமயக்கத்துக்கும் காரணமான விஷயங்கள்லாம் வருது. படிச்ச மருத்துவர்கள் சொல்றதை விட உன்னோட யூடியூப்ல வர்ற மருத்துவத்தை கூசாம கையாளுறோம் தல பல விதமா. எந்த மாதிரியான ஆபத்தான விஷயங்களை எல்லாம் கூசாம பண்றோம். அதுல கொஞ்சம் தான் பயன்படுத்துறோமா? நம்மளை பற்றிய கருத்துக்களையும் கூட நாம விதவிதமா அதுல வெளிக்காட்டுறோம். பல்வேறு வகையான ஏமாற்று வேலைகள்ல நாமளும் ஏமாந்து நம்மளும் மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக கடுமையான முயற்சி பண்ணி அதுல நம்மளும் தான் செய்யறோம். அப்போ புத்தி எங்க போயிருச்சு?
இயற்கையா பண்ணக்கூடிய தொழில், கண்ணுக்கும் காதுக்கும் கருத்துக்கும் அந்த இந்திரியங்கள் பண்ற தொழிலை அடக்கம் இல்லாத ஞானத்தினால் வளர்க்கப்படாத மனதில் பண்ணும்போது அந்த வேள்வி விபரீதமான வேள்வி ஆகுது. அது வேள்வி ஆகாது. சும்மா தீப்பிடிச்சு எரிகிறதெல்லாம் யாகமாயிருமா, யஜ்யமாயிருமா? அடக்கப்பட்ட மனம் எனும் நெருப்பில், பக்குவப்படுத்தப்பட்ட மனம் எனும் நெருப்புல, அந்த அக்னியில இந்த தொழில்களை எல்லாம் ஈடுபடுத்துறதா இருந்தா தேவையில்லாததை கேட்க மாட்டேன், தேவையில்லாத பேச மாட்டேன், தேவையில்லாத பார்க்க மாட்டேன், துர்நாற்றத்தை நான் சுவாசிக்க மாட்டேன். எத்தனை பேருக்கு பெட்ரோல் வாசனையும் கருவாடு வாசனையும் புண வாசனையும் பிடிக்குதுன்னு சொல்லி எத்தனை பேர் இருப்பா? இருக்குல்ல. புணம்னா என்ன, மனுஷ புணம் தானா? சமைச்சு திங்கிறதே அப்படித்தானே இருக்குது. சமைக்கிறதே பணத்தை தானே சமைச்சு சாப்பிட்றோம். அந்த வாசனை எவ்வளவு பேருக்கு பிடிக்கும்? அதெல்லாம் எப்படி அக்கியமாகும்? அப்போ உடலால வேள்வி இயற்கையாவே உடல் இயக்கத்திலேயே வேள்வி தான் நடக்குது. பிராணவாயு, பிராணன், அபானன் அப்படின்னு ஐந்து விதமான காற்றோட்டம் இருக்குது. மேல் கீழ் பக்கம் அப்படிங்கிற மாதிரி இயங்கக்கூடிய அஞ்சு வாயுக்கள் உடல் முழுவதுமே சுத்தி வருது. உடம்புல இருக்கிற அக்னி, அதாவது வயிற்றில் இருக்கும் நெருப்பு நானேன்றாரு கிருஷ்ணர். அப்போ எண்ணமாவும் உணர்வாவும் கோவிந்தனே இருக்கிறான் உடல் முழுவதும். பஞ்சேந்திரியங்கள் தொழில் பண்றதுக்கு நாம இந்த உடம்புல இந்த ஒரு உடல் எடுத்து அந்த உடல்ல நம்ம வசிக்கிற போது எந்த உடல்ல வசிச்சாலும் சுவாசமும் ஜீரணமும் உறக்கமும் விழிப்பும் எல்லாம் நினைப்பும் நினைவோட ம அழிப்பும் நினைவும் மறதியும் எல்லாமே சேர்ந்து எல்லா இயக்கத்துக்குமே ஒரு அளவீடு இருக்குது, ஒரு குறிப்பிட்ட விளைவு இருக்குது, குறிப்பிட்ட சக்தி ஆற்றல் அதுல உருவாகுது, செலவாகுது. என்ன செலவழிக்கிறோமோ உடல் ஆற்றல்ல, எண்ணங்களுடைய ஆற்றல்ல எந்த அளவுக்கு நம்ம கருத்தை செலவழிக்கிறோமோ அந்த அளவுக்கு பயனுள்ளதாகவும் இருமடங்கு பயனுள்ளதாகவும் ஆற்றல் பெருகக்கூடிய விதமாகவும் யோசிக்கலாம், பேசலாம், நினைக்கலாம், செயல்படலாம். அதே மாதிரி இருக்கிற ஆற்றல் பறி கொடுக்கிற மாதிரியும் நினைக்கலாம், பேசலாம், செயல்படலாம். அந்த இந்திரியங்களுடைய தொழில்கள் அப்படித்தான். அப்போ அடக்கப்பட்ட மனம் எனும் நெருப்புல இந்த தொழில்கள் இயங்கும் போது யஜ்யம்தான், வேள்விதான் அது. அந்த வேள்வியால சிறந்த நிலைக்கும் போகலாம் ஜீவன். அதைத்தான் இங்க வகைப்படுத்தி சொல்றாரு. எந்த வகையான மனிதர்களா இருந்தாலும் சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் இந்த மாதிரியும் வேள்வியை அவங்க நடத்தலாம். அப்புறம் இந்த ஜட உலக வாழ்க்கை இப்படி ஏதோ தன்னுடைய உழைப்புல ஒருத்தர் சொல்லுவாரு, அவங்க ஒரு நியமனமாய கடைபிடிச்சிருப்பாங்க, நான் நூறு ரூபா சம்பாதிச்சேன்னா கண்டிப்பா ஒரு ரெண்டு ரூபாயாவது நான் தர்மத்துக்கு செலவு பண்ணுவேன். அப்படி பண்ணாம நான் சேர்த்து வச்சு எல்லாமே எனக்கு தான் வேணும்னு வச்சேன்னா என்னோட அனுபவத்துல ஒண்ணு பறி கொடுக்கணும், இல்லாட்டி ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கணும், இல்லை ஏதோ ஒரு வகையில யாருக்கிட்டையாவது ஏமாறணும்னு இப்படி கஷ்டம் வந்துருது.
அதனால என்னோட ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் ரெண்டு ரூபா செலவழிப்பேன். இல்ல நூறுரூவா கிடைச்சதுன்னா எனக்கு இன்னைக்கு சம்பாத்தியத்துல இவ்வளவு கிடைச்சது, இவ்வளவு இவ்வளவு இன்னா இருக்கு இன்னா இருக்கு, கோயிலுக்கு கொடுப்பேன். ஒருத்தன் கோயிலுக்கு கொடுக்க மாட்டான், நான் தர்மம் பண்ணுவேன்பான். இல்லாட்டி தர்மத்துக்கும் காசு கொடுக்க மாட்டேன், சோறு தான் வாங்கி கொடுப்பேன்பான். இதுல பல வகை இருக்கு. அதைத்தான் சுருக்கமா என்ன சொல்றாரு, திரவியத்தை அழிப்பதையே சிலர் வேள்வியாக யக்கியமாக கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு வகையை சொல்றார். அடுத்து தவத்தையே யக்கியமாக கொண்டவர்கள். தவம்ங்கிறது என்ன? பேசுறது, நினைக்கிறது, சொல்றது, செய்கிறது, இந்த இந்திரியங்கள் எல்லாத்தையுமே முந்தின சுலோகத்துல சொன்ன மாதிரி அடக்கப்பட்ட பக்குவப்படுத்தப்பட்ட மனம்ங்கிறதுல எல்லாத்தையும் அடக்கிடுறது. மனம் போன போக்குல இஷ்டத்துக்கெல்லாம் அவுத்து விடுறது கிடையாது. கட்டுப்படுத்தப்பட்ட மனசுக்குள்ள அதை பக்குவமா வச்சுக்கிறது. தேவையில்லாத கேட்க மாட்டேன், தேவையில்லாத பேச மாட்டேன், தேவையில்லாத நினைக்க மாட்டேங்கிற மாதிரி அவங்க நிச்சயிக்கப்பட்ட அந்த மனசின்படி மனதை பூரா பகவானுடைய திருவடியில வச்சுக்கிட்டு நடக்கிற நிகழ்ச்சிகளை அதுக்கு தகுந்த மாதிரி புலன்களுக்கு தகுந்த மாதிரி அளவான தீனி கொடுத்து அளவான இரையை அந்த புலன்களுக்கு கொடுத்து அதனுடைய விளைவையும் தக்க வழியிலேயே பயன்படுத்துறதுனால ஆற்றல் பெருகிற மாதிரியே, சேமிப்பு வளர்ற மாதிரியே, உடலோட உடலும் மனமும் வாழ்க்கையும் உயர்வடைகிற மாதிரியே சிந்தனையும் செயலுமா இருக்கும். அவங்களுக்கு உடல் ரீதியா என்ன கர்மா இருந்தாலும் சரி, அந்த கர்மாப்படி உடல் இயக்கத்துல பலகீனம் அடைஞ்சாலும் கூட மனதினுடைய வலிமையினால இந்திரியங்களையும் இந்திரிய கருவிகளையும் பக்குவமா பயன்படுத்துறதுனால அந்த உடல் மேலும் பலகீனமாகாம காப்பாற்றப்படும். எண்ணத்தால உடம்ப நல்லா வச்சுக்கலாம். எண்ணம் கெட்டுச்சுன்னா உடம்பும் கெட்டு போகும். கெட்ட உடம்ப கூட எண்ணங்களால திருத்திடலாம், நல்ல உடம்ப எண்ணங்களால கெடுத்துடலாம். அப்போ இதுவும் வேள்விதான்றார் அவர். அந்த மாதிரி தவத்தையே யஜ்யமாக கொண்டவர்கள் ஒரு வகை, யோகத்தையே யஜ்யமாக கொண்டவர்கள். என்ன யோகம்? யோகம்னா என்ன அர்த்தம்? யோகம்னா நமக்கு தெரிஞ்ச அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அர்த்தத்துல எடுத்துக்குவோம். அதாவது திடீர் லாபம், அது யோகம்னு நினைச்சுக்குவோம். யோகம்னா ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, அதுக்கு பேர் தான் யோகம். அந்த ஒழுங்கு நடவடிக்கைங்கிறது வந்து நிரந்தரமானது, நிச்சயமானது, என்னைக்கும் நிலைத்து இருப்பது அப்படிங்கிற வகையில நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது யோகம். அந்த யோகத்தையே வேள்வியாக, வேள்விங்கிறது தவறாத செயல், தீர்மானமான செயல், வடிவமைக்கப்பட்ட செயல், அதுதான் வேள்வி. அதுல விதிமுறைகள் எதுவுமே நிர்பந்தப்படுத்தாது. ஆனா விதி மீறுற குணம் வரவே வராது. எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஆனா அனுமதிக்கப்பட்டதை தாண்டி போகாது. வாயை விட்டு நாக்கு தேவையில்லாம வெளியில வராது. நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு அலையிற அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஏன்னா நாக்கு இருக்கிற இடத்துக்குள்ளதான் இருக்கணும். சாப்பிட்றதுக்கோ பேசுறதுக்கோ அது உள்ள இருந்தாதான் ஒழுங்கா இருக்கும். வெளியில நாக்கை நீடிச்சுன்னா அது பாம்பு தான்.
பாம்பு, தவளை இந்த மாதிரி நாக்கை வச்சு வாழ்ற இதெல்லாமே விஷ ஜந்துக்கள். அதுதான் அனாவசியமா. மனுஷனும் நாக்கை கட்டுப்படுத்தலை அப்படின்னா நாக்கு வெளியில தொங்க போட்டாலே அவன் விஷமான விஷமமானவன் தான், தீமையானவன் தான், அபகீர்த்தி உள்ளவன், அசிங்கமானவன். இப்போ நம்ம தெய்வங்கள்ல பயங்கரமான தெய்வமா நம்ம பார்க்கிறோம். அன்பே வடிவமான ஆதி பராசக்தியவே குரூரமா ரெண்டு தெற்றுப்பல் வெளியே தெரிய நாக்க நீட்டி அந்த நாக்கால துளாவுற மாதிரி, சகலத்தையும் வலிச்சு நாவால எடுத்து உள்ள போட்டுக்கிற மாதிரி, மனித உயிர்கள் அத்தனையுமே மொத்தமா சேர்த்து சுவாகா பண்ற மாதிரி, அப்படி ஒரு குரூரமான காட்சிக்கு தான் ஆதி பராசக்தியே வர்றா. பகவானும் அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தன்னுடைய நாவால அத்தனையும் வளைச்சு உள்ள போட்டுடுறாரு. பயங்கர விஸ்வரூபத்துல வரும்போது அக்னி ஆகட்டும் அத்தனை உயிர்களும் அவருடைய திறந்த அந்த பல் இடுக்குக்குள்ள போற மாதிரி விஸ்வரூபத்துல காட்சி இனிமே வரும். அந்த மாதிரி கொடூரமான செயல் தான். அப்போ கட்டுப்படுத்தப்பட்ட நாக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி புலன்களுடைய வேலைகள்லாம் தன்னுடைய தன்னுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்குள்ள கட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் யோகம். வேத அர்த்தத்தை அறிவதையே இலக்கியமாக கொண்டவர்கள் இவங்க. தன்னை பத்தியோ தன் புலனை பற்றியோ தன்னுடைய புலனை அடக்கிறத பற்றியோ மனசை பற்றியோ இல்ல தன்னுடைய யோகத்தை பற்றியோ தன்னுடைய தவத்தை பற்றியோ யோசிக்கிறது கிடையாது. எப்பவுமே வேதங்கள்ல, உபநிஷத்துக்கள்ல, பகவானுடைய வாக்குல, கீத உபநிஷத்துல, நமது முன்னோர்கள் சொன்ன வாழ்க்கை முறையில, முன்னோர்கள் இறைவனை பாடின விஞ்ஞானத்துல மெஞ்ஞானத்துல தன்னுடைய கருத்தையும் தன்னுடைய அறிமுகத்தையும் வச்சு அதையே பத்தி சிந்திக்கிறதும் படிக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதுமா வாழ்க்கையை நடத்துறவங்க. அவங்களுக்கு இயல்பாவே எல்லா புலன்களும் மனம்ங்கிற அந்த நெருப்புக்குள்ள கட்டுப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். விதிமுறைகளை கடைபிடிச்சு ஒழுங்கா இருக்கிறவன் ஒருத்தன், ஒழுக்கமாவே வாழும்போது விதிமுறைகள் தானா தன்னுடைய விதிக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கிறவே ஒருத்தன். அந்த மாதிரி வேத அத்தியானம் அறிவதையே யஜ்யமாக கொண்டவர்கள்ங்கிற வகையில இருக்கிறவங்க. அப்புறம் இந்த மாதிரியான முயற்சி உடையவர்கள், இந்த மாதிரி வாழ முயற்சி பண்ணவர்கள். ஒண்ணு புலனடக்கத்தோட இருக்க முயற்சி பண்றவன், அல்லது வேத ஞானத்தை அறிந்து கொள்வதற்கு முயற்சி பண்றவன், அந்த முயற்சியில சற்றும் தளராதவன், முயற்சி உடையவரும் உறுதியான சங்கல்பம் கொண்டவர்களும். உறுதியான தீர்மானம், சங்கல்பங்கிறது முடிவா, நான் இதைத்தான் தெரிஞ்சுக்கணும், நான் இப்படித்தான் வாழணும்னு முடிவான முடிவு. எது என் புலன்களை நான் திருப்திப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது சங்கல்பம் கிடையாது. அது ஒரு தீர்மானம் கிடையாது, அது சாதாரண விஷயம், அது மற்ற விலங்குகளை போல விஷயம். அப்படி இல்லாம என்னுடைய வைராக்கியம், என்னுடைய ஒழுக்கம், என்னுடைய கற்பனை எல்லாமே, என்னுடைய சிந்தனை எல்லாமே உபனிஷத்துக்கள்ல சொன்ன மாதிரி, வேத இலக்கியங்களை சொன்ன மாதிரி, என்னுடைய பகவான் சொல்லி கொடுத்த அந்த புலன்களையும் என் மனதையும் நெறிப்படுத்துற மாதிரி இருக்கிறதுல இருந்து அதுக்காக நான் முயற்சி பண்ணுவேன். அந்த முயற்சியில ஒரு காலமும் அந்த முயற்சியை விட்டு விலகவும் மாட்டேன். என்னுடைய இந்திரிய போகங்களுக்கான இச்சைகள், மயக்கக்கூடிய வெளி விஷயங்கள் எதுவுமே என்னைய கவர முடியாதபடி என்னை நான் வச்சுக்குவேன் அப்படிங்கிற சங்கல்பம் அதை சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் மகாபாரதத்துல உள்ள பாகவத புராண கதைகள்ல ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சியை நம்ம குரு வேதவியாசர் அளித்திருக்கிறார். எப்படி அள்ளி கொடுத்திருக்கிறார்? கிருஷ்ண கதா அமிர்தம், கிருஷ்ண ஞான அமிர்தம். அதுலதான் நம்ம தேவலோகத்துல நடந்த பாரிஜாத மலருக்காக போராடின போராட்டத்தையும் கிருஷ்ணர் அங்க இருக்கும்போது அவருக்கும் சத்தியபாமாவுக்கும் இந்த போகங்களுக்கு அதிபதியான இந்திரனால என்ன நடந்தது? போகியான இந்திரன் நன்றி கெட்டத்தனமா எவ்வளவு சொகுசா இருந்தாலும் அந்த சொகுசுக்காக ஏங்குறான். அதை தடைபடுறதுல இருந்து கிருஷ்ணன் கிட்ட சொல்லி காப்பாற்ற சொல்றான். காப்பாத்தி முடித்ததுக்கு அப்புறம் என்னுடைய சொகுசு எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி முரண்டு பிடிக்கிறான். அது மட்டும் இல்லாம நன்றி விசுவாசத்தோட அவங்களுக்கு பணிவோட பாசத்தை கூட காட்ட மாட்டேங்க. நீ சொத்து சுகம் தர வேண்டாம், போகத்துல பங்களிக்க வேண்டாம், ஆனா மரியாதை கொடுத்து நன்றி பாராட்டுனா கூட அவங்க மனசார ஒத்துக்கிட்டு போயிருப்பாங்க. இந்த பாரிஜாத மலர் கதையில அவ்வளவு விஷயம் இருக்குது. அசுரர்களை சம்ஹாரம் பண்றதும் பகவான் என்ன சொன்னாரு? துஷ்டர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் சாதுக்களை பராமரிக்கிறதுக்காகவும் நான் யுகந்தோறும் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ முதல்ல என்னது? சாதுக்களை காப்பது, அப்புறம்தான் துஷ்டர்களை அழிப்பது, அப்புறம்தான் தர்மத்தை நிலைநாட்டுவது. சாதுக்களை முதல்ல பாதுகாக்க வேண்டியதுதான் முதல் கடமைன்னு அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அந்த பாதுகாப்பை உடைக்கிறவை எவனோ அவனை அப்புறப்படுத்துறாரு. தானா தர்மம் நிலையாயிரும். இதைத்தான் அவர் செய்தார். அந்த மாதிரி இருக்கிறதுல தான் இந்த பாரிஜாத மலர் கதையே. பாரிஜாத மலருக்காக தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட தன்னுடைய கணவனாலையும் தேவர்களாலையும் கையாலாகாதவர்கள்னு சொல்லி சசி திட்டிட்டு அவங்க அப்பா கிட்ட போறா, என்னுடைய விருப்பத்தை பாரு அப்படின்னு. அங்க போய் பார்த்தா அவங்க அப்பா சொல்றாரு, இது எதுவுமே என்னோட அதிகாரம் கிடையாது, நான் தான் இந்த தோட்டத்துக்கும் இந்த சொர்க்கத்துக்கும் எல்லாத்துக்குமே அதிபதினு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க மகளே, இவ்வளவு நாள் உன்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ வரல. நீ இப்படி எங்க அப்பா பெரிய ஆளு அப்படின்னு நீயா நினைச்சுக்கிட்டு நீ ஆணவத்துல ஆடினதுனால இப்ப சொல்ற என்கிட்ட ஒரு சக்தியும் இல்லை அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிடுறாரு. இவளுக்கு அதிர்ச்சியா இருக்குது. இது எப்படி இருக்கு, எங்க அப்பன் தான் பெரிய ஆளு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த குழந்தை, எங்க அப்பா அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, நானே உனக்கு சாதாரணம்மா, நீ உங்க மிஸ் சொல்றதை கேளு அப்படின்னு அப்பா சொன்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? ஆணவத்துல ஆடினவளுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகி போகும். மயன் எல்லாம் எனக்கு உயிர் பிச்சை போட்டதே அந்த கிருஷ்ணன் தான், அவங்கிட்ட போய் உன் புருஷன் வம்பிழுத்திருக்கேன், தோத்து போய் வந்திருக்கேன், நீ அவனை வஞ்சிட்டு நீ இங்க வந்திருக்க, அதெல்லாம் முடியாது தாயே, நீ மரியாதையா போய் கிருஷ்ணர்கிட்டையும் சத்யபாமா கிட்டையும் மன்னிப்பு கேட்டு பூலோகத்துக்கு போய் மன்னிப்பு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி பத்தி விட்டாங்க. பூலோகத்துக்கு வந்தா அம்மணி சசி மாதா இந்திராணி, இந்திராணி இங்க பூலோகத்துக்கு வர்றா, சத்யபாமா அரண்மனைக்கு வர்றா. வந்து பார்த்தா முற்றத்துல இருக்கிற பாரிஜாத மலர் மரத்தை பார்க்கா, பூக்களே இல்லை அதுல, அது பாட்டுக்கு சாதாரணமா இருக்குது. இவளுக்கு ஆச்சரியம், பாத்தியா என்கிட்ட இருக்கும்போது இந்த மரம் எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் மலர்களோட பூத்து குலுங்குச்சு, இங்கே என்ன கேட்க நாதி இல்லாம இப்படி பட்டு போன மாதிரி காஞ்சு போய் சின்ன செடி மாதிரி சாதாரணமா இருக்கே, இது ஏன் இப்படி இருக்கு? அப்ப இவங்க கிட்ட வந்து இருக்கிறது என் மரத்துக்கு பிடிக்கல, இல்லை இவங்க அந்த மரத்தை சரியா பராமரிக்கல அப்படின்னு இவளுக்கு பெரிய ஆத்திரம். அதே சமயத்துல தற்பெருமை வேற, நான் தான் எப்படி பார்த்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு இன்னும் குணம் போகல, திருந்தல. மரத்துக்கிட்ட வந்து நிக்கிறா. நின்னு பார்க்கும்போது தற்செயலா இவ வந்து நிக்கிறத ஒரு வேலைக்கார பொண்ணு சத்தியபாமாவுடைய தோழிமார்கள்ல ஒருத்தி பார்த்துடுறா. வேகமா வந்து, யாருமா நீ தேவலோகத்துல இருந்து வந்திருக்க, சரி வா வந்துட்டு போ, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, இங்க என்னோட துவாரகை அரண்மனைக்கு எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து போவாங்க, அதுல அவளுக்கு ஆச்சரியம் இல்லை. நீ அதுகிட்ட எதையாவது கேட்டுறாத, கேட்டேன்னா அது வாடி போகும் அப்படின்னு அந்த வந்திருக்கிற தோழி சொல்றா. கேட்டதை கொடுக்கிற கற்பக மரம் கேட்டா வாடி போகுமா? என்ன சொல்றா இவ? அவளுக்கு புரியல. என்னம்மா நீ கேட்ட, எதுக்குமா அது இப்படி ஆச்சு, நீ என்னம்மா கேட்ட அதுகிட்டன்னொன்ன, நான் கேட்டேன் இங்க இருக்கிறவங்க என்னத்தை கேட்போம், நாங்க கிருஷ்ணனுடைய மனதிலையும் எங்க மகாராணி சத்தியபாமா மனசுலயே நாங்க எப்பவுமே இருக்கணும், அவங்க பிரியத்துக்குரியவங்களா இருக்கணும், அவங்க திருவடி சம்பந்தம் எங்களுக்கு நிரந்தரமா இருக்கணும், அதுல எங்களுக்கு பக்தி வளரணும்னு சொல்லி நான் கேட்போம். அதை தவிர வேற இங்க இருக்கிறவங்க வேற என்னத்தை கேட்போம்னு நினைச்ச அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாவ. அவ போனதுக்கு அப்புறம் கற்பக மரம் பேசுது, கேட்டியா இந்திராணி சசி, இப்ப அவ சொன்னதை கேட்டியா? என்னால அதை வழங்க முடியாது. கிருஷ்ண பக்தியவும் சத்தியபாமாவுடைய அன்புக்கு பாத்திரமாவும் நிரந்தர சேவையில இருக்கிற மாதிரியான வரத்தை என்னால கொடுக்க முடியாது. ஆனானப்பட்ட சிவபெருமானாலேயே கொடுக்க முடியாது, தேவாதி தேவர்களாலேயே கொடுக்க முடியாது. அது அவங்களா பார்த்து கொடுத்தா தான், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி அவங்களே கொடுத்தா தான் உண்டு. முகுந்தன்ட்ட பக்தி பண்ற புத்தி யாருக்கு வரும்? அது முகுந்தனா பார்த்து வழங்கினா தான் உண்டு. இல்லாத அவன் மேல பக்தி உள்ளவர்கள் யாராவது ஆச்சாரியர்கள் கூட்டிட்டு போனாதான் உண்டு. என்னால முடியாது. நான் உனக்கு தேவையான உலகியல் போகங்களுக்கு, உடல் ரீதியான போகங்களுக்கு, இன்பங்களுக்கு வேணா நான் என்ன நீ கேட்டதை செல்வத்தை வேணா வாரி வழங்க முடியும். நீ யாரையாவது குசும்பு பண்ணணும்னு கேட்டா உனக்கு ஆயுதங்களை கொடுக்க முடியும், சப்போர்ட்டுக்கு வீரர்களை உருவாக்கி தர முடியும். ஆனா பக்தி பண்ற புத்தியை என்னால தர முடியாது. அது என் சக்திக்கு அப்பாற்பட்டது. நான் இவ வீட்டு முற்றத்துல இவங்களை போலவே எனக்கும் கிருஷ்ணச்சந்திரனுடைய ருக்மணி சத்யபாமாவனுடைய அன்பு எனக்கு கிடைச்சிராதா? எப்போவாது இப்படி போகும்போது வரும்போது சத்யபாமா என்னை கடை கண்ணிட்டு பார்த்துட்டு இங்கதான் இருக்கியா அப்படின்னு பார்த்துட்டு போறதும், அவ பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எதை பார்க்குறா சத்யபாமா அப்படின்னு கிருஷ்ணன் எட்டி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர் பார்வை என் மேல படும்போது, இதுக்காகவே நான் காலங்காலமா எத்தனையோ காலமா நான் பண்ண தவத்தினால கிடைச்ச பெரும் பாக்கியமா கருதுறேன் நான்.
இவங்க வீட்டு முற்றத்துல ஏதாவது ஒரு தடவையாவது கிருஷ்ணச்சந்திரனுடைய பார்வையை மேல படுதே, அந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? இப்பேற்பட்ட இடத்துல என்னைய கொண்டு வந்து விட்டுருக்கியே, இங்க எனக்கு ஒரு வேலையும் இல்லை. அங்க இருக்கும்போது உங்களுக்காக பூக்கணும், உங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும், உங்களுடைய போகங்களுக்கு நான் போஷிக்கணும், எவ்வளவு சுமை இருந்தது. அதை போய் மயக்கத்துல நான் அதை போய் பெருமையான வாழ்க்கைன்னு நினைச்சேன். எவ்வளவு கேவலமா வாழ்ந்திருக்கேங்கிறது எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அப்படின்னு மரம் சொன்ன உடனே இவளுக்கு திக்குமுக்காடி போச்சு. பாரிஜாத மரத்தோட நிலைமை இதுவா? இதை போய் நான் எவ்வளவு பெருமையா அவங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இங்க அவங்க கூட்டிட்டு வந்து சாதாரணமா வச்சுக்கிட்டு இந்த மரமே அவங்களுடைய அன்புக்காக ஏங்குது, இப்படி ஒரு நிலையா அப்படின்னு இவளுக்கு திணறி போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது தற்செயலா அந்த பக்கமா தோழி போன வந்த மாதிரியே சத்தியபாமாவும் வர்றா. பார்த்த உடனே சசி, இந்திராணி, என் தங்கமே, தேவலோக தெய்வமே, சொர்க்கத்தின் அதிபதியே, மகாராணி வாமா அப்படின்னு, மயனுடைய மகளே அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிறான். இவ்வளவு பாசமா, இவளுக்கு கண்ணீர் பெருகுது. இதே சத்தியபாமா சொர்க்கத்துக்கு வந்திருக்கும் போது என்னோட அரண்மனையில நான் அவளை எவ்வளவு ஆணவத்தோட உபசரிச்சேன். என்னமோ நான் தான் பெரிய அதிபதிங்கிற மாதிரி அவளுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து என்னுடைய தாராள குணத்தை பத்தியா அப்படின்னு பெருமைப்படுற மாதிரி எல்லாம் நினைச்சு என்னென்னவோ செஞ்சனே. அந்த சத்தியபாமாவா என்னை பார்த்து அவ நான் அவளை சிறுமைப்படுத்தினதை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காம இவ்வளவு பாசத்தோட வந்து இவ்வளவு மரியாதையோட வந்து கட்டி அணைக்கிறாளே. அவளுடைய ஸ்பரிசம் இவளுக்கு அப்படியே வெளவெளத்து போச்சு. வேர்த்து விறுவிறுத்து கண்ணீர் பெருக, கண்கள் மறைக்க, குரல் கம்ம, தாயே மகாராணி என்னை மன்னிக்க மாட்டியா அப்படின்னு பேசக்கூட நான் எழல, மனசுல நினைக்கா. அதை நினைக்கவே விடாம சத்தியபாமா என்ன சொல்றா, உங்களுக்காக நரகாசுரனை பௌமாசுரனை வதம் பண்ணினதுனால அவை அடைச்சு வச்சிருந்த பொண்ணுங்கள் அத்தனை பேரையும் என் கிருஷ்ணனுக்கு நான் அன்னைக்கே திருமணம் செஞ்சு வைக்கிறேன், உங்களுடைய கௌரவத்தை நான் காப்பாற்றுவேன், தாய் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அசுரனால் கவரப்பட்டவர் நீங்க அவமானப்பட்டு இந்த உலகத்துல அசிங்கப்பட வேண்டாம்னு உங்களுக்கான விலாசம் தர்றதுக்கு என்னுடைய கிருஷ்ணன் இருக்கிறான், அடைக்கலம் தருவான், உங்களை காப்பாற்றணும்னே தருவான், உங்க கௌரவத்துக்கும் கற்புக்கும் வாழ்க்கைக்கும் எந்த இழுக்கும் வராதுன்னு சொல்லி அன்னைக்கு வாக்கு கொடுத்துருந்தேன் இல்லையா. அவங்க எல்லாம் இன்னைக்கு தான் திருமணம் முடிஞ்சு குடும்பம் நடத்த ஆரம்பிக்க போறாங்க. இந்த நேரத்துல அத்தனை பேரையும் என்னால அலங்காரம் பண்ணி உபசரிச்சு சீராட்டி பாராட்டி என் கிருஷ்ணன்கிட்ட ஒப்படைக்க முடியுமா? ஒத்தையில நான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருந்தேன், எங்க வீட்டுல இவ்வளவு நடக்கும்போது நீ தெய்வம் போல இப்படி ஆபத்துக்கு கை கொடுக்க உதவிக்கரம் நீட்டுறதுக்கு நீ வந்திருக்கியே, உன்னுடைய அன்பே அன்புன்னு சொல்லி கொஞ்சிரா. நான் என்னம்மா செஞ்சேன், நான் எதுக்குமா வந்தேன் அப்படின்னா, வாயே நீ என்ன போலதானே நீயும், நீயும் அவங்களுக்கு தாயா இருந்து இதெல்லாம் செய்ய அப்படின்னு சத்தியபாமா வந்து கூப்பிட்ட உடனே, எனக்கு இவ்வளவு பெருமையா, அத்தனை ராணிகளுக்கும் நீ தான் உபசரிக்கணும், நீ தான் அலங்காரம் பண்ணணும், அத்தனை பேரையே என் கிருஷ்ணங்கிட்ட கைப்பிடிச்சு குடிக்கணும், நீ தான் முன்னால இருந்து நடத்தணும், உன்னுடைய உனக்கு உதவியா நான் தோழியா இருக்கிறேன் அப்படின்னு இவ சொல்றா. எனக்கு இவ்வளவு பெரிய சிறப்பா, ஒவ்வொருத்தருக்கும் தாய் ஸ்தானத்துல இருந்து தன் மகளுக்கு திருமணத்துக்கு எப்படி ஒரு தாய் எப்படி உதவி ஆசீர்வதிப்பாளோ, எப்படி பணிவிடை செய்வாளோ, அது மாதிரியான பதவி. அதுவும் யாருக்கு? கிருஷ்ணனுக்கும் அந்த ராணிகளுக்கும் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேருக்கும் இவ்வளவு உபசரிக்கிற மாதிரி தலைமை பொறுப்பு எனக்கா அப்படின்னு திணறி போயிடுறான். அப்பதான் திருப்தி அடைகிறா. சரியான இடத்துலதான் என் புருஷனும் சரி நானும் சரி எங்க தேவலோகம் முழுவதுமே இந்த கிருஷ்ணனுக்கும் சத்தியபாமாவுக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். இது பூலோகத்துல பகவானுடைய லீலையா வந்திருக்குது அப்படிங்கிற விஷயம் புரியுது. அந்த மாதிரி பகவானுடைய அனுக்கிரகத்துக்கு ஆளாகணும்னா குணங்களால இந்த பாரிஜாத மலர் திருடப்பட்டதும், மலருக்காக கிருஷ்ணன் போராடினதும், ருக்மிணிக்கு கொடுத்ததும், அந்த ஒரு மலருக்காக சத்தியபாமைக்கு கிருஷ்ணன் தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கே மரத்தை கொண்டு வந்ததும், இதுல எல்லா விதமான செயல்கள்லையுமே குணமும் ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணங்கிற நம்ம குணங்களும் வேலை செஞ்சிருக்கு, மனசு வேலை செஞ்சிருக்கு, அறிவு வேலை செஞ்சிருக்கு, ஆணவ வேலை செஞ்சிருக்கு, ஆசா பாசங்கள் வேலை செஞ்சிருக்கு, ஒழுக்கமும் நேர்மையும் கிருஷ்ண பக்தியும் வேலை செஞ்சிருக்கு. எல்லாருக்குமே புரிய வைக்கிறதுக்காக அதனதன் கருவிகள் அதனதன் தொழிலை செய்கிறதையும் கிருஷ்ண பக்திக்கு ஆட்படுத்துற மாதிரி தவமும் யஜ்யமும் யஜ்யமோ வேள்வியோ தவமோ எல்லாம் ஒரே வார்த்தை தான். அந்த மாதிரியான ஒழுங்கு நடவடிக்கையை இப்ப சொல்லித்தர்றாரு. இதுல பலவிதமான யஜ்யம் இருக்கு. இந்திரியங்களாலும் யோகம் தவம் பண்ணலாம், மனதாலையும் பண்ணலாம், அறிவாலையும் பண்ணலாம். பகவத்கீதை படிக்கிற ஞானத்தினாலே என்ன வழிபடுகிறதாக நானே கருதுகிறேன்னு அவரே சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரியும் வழிபடலாம். ஆக மொத்தத்துல பகவானுடைய ஸ்மரணத்துக்கு அவரவர் தனித்தன்மை தன்னுடைய குணங்கள் படி எஜமானனா ஆகணும்னா யாருக்கு எஜமானன் ஆகணும்? நமது இந்திரியங்களுக்கு நாம எஜமானன் ஆகணும். நம்ம இந்திரியங்களுக்கு எஜமானன் ஆகாம இந்திரியங்களை நமக்கு எஜமானன் ஆக விடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.